ప్రియమైన బేరకై వ్యవసాయులారా, అన్నదమ్ములారా, అక్క చెల్లెల్లారా, நாம் தமிழர் கட்சி தமிழர்கள் கட்சி కాదు, தமிழ் பூமி கட்சி. ఈ భూమి தமிழ் మన్ను, దీంట్లో అందరూ మనం బతుకుతుంటాం. అందువలన మీ యొక్క ప్రతి అమూల్యమైన ఓటు మైక్ గుర్తుకి వేసి ఆదరించాలి. ఇప్పుడు వచ్చి నామ్ తమిళర్ మనం అందరూ చేరి కలిసి బతుకో ఒక జాగా అంటే ఇదే రీతి మన బిడ్లు పాపలంతా ఇడిసేసి మనం ఉండే కయ్యాలే. ఇప్పుడు ఏం బతుకు మనం బతుకుతుంటాం అనేది కొంచెం ఏం చేయండి. మనం బతుకుతా ఉంటే బతుకు ఒక బతుక 100కి 200కి మనం ఒక ఓటును అమ్మేసి దీన్ని ఇంకా మనకు 5 ఏళ్ళు ఏం లాభం మనం బతుకుతా ఉన్నాం బంధుమిత్రులారా? ఎవరో ఒక వ్యక్తి వస్తాడు, వాని చేతిలో 5,000 10,000 1 లక్ష ఇచ్చేస్తారు. ఆ మనిషి నుంచి జోబులు వేసుకొని మీకు 100 200 ఇచ్చేసి మీ యొక్క ప్రతి అమూల్యమైన ఓటుని అమ్మేసి 5 ఏళ్ళు ఏం బతుకుని బతుకుతా ఉన్నాం మనము? దయచేసి అర్థం చేసుకోండి. மரியாதைக்குரிய வேர்க்கை வாழும் நல்லுள்ளங்களே அனைவருக்கும் வணக்கம். எங்கள் தங்கை வித்யா வீரப்பன் அவர்கள் பாருங்க, காட்டுல இருந்தாரு. காட்டுல இருக்கும்போது ஒரு கதை சொல்றேன், நடந்த விஷயம். காவல்துறை, கர்நாடக காவல்துறை இரவு முழுவதும் போய் அங்க உள்ள அந்த கிராமத்துல போய் அங்க போய் அந்த பெண்களை அழைத்து சித்திரவதை செய்து துன்பத்துக்கு ஆளாக்குவாங்க. அந்த கிராமத்துல ஒரு பாடல் பாடுவாங்க. முதல் தடவையாக வந்தான் வாழை தார கொடுத்து தப்பிச்சேன், ரெண்டாவது தடவை வந்தான் மாட்டை கொடுத்து தப்பிச்சேன், மூணாவது தடவை வந்தா என்ன கொடுத்து தப்பிச்சேன், இப்ப நாலாவது தடவை வந்தா நான் எது கொடுக்கறது அந்த பாட்டோட வரிகள். சித்திரவதை செஞ்சிருக்கான். பெண்களை கூட்டிட்டு போய் மிக கேவலமாக அழித்து நொறுக்கி அந்த பெண்களை நாசப்படுத்தினார்கள் கர்நாடக காவல்துறை. பழி வந்து இந்த தமிழ்ல காவல்துறை மேலே போட்டு, அங்குள்ள ஐயா எங்க வீரப்பன் மேலே போட்டு மிக கேவலமாக நடந்து கொண்டார்கள். இதை கண்டித்து ஒருத்தன் வந்து கண்டித்து தெரிவித்தார் எங்க அப்பா வீரப்பன் அவர்கள்.
இத்தனை அதே போல நம் வீட்டுல, நம்ம வீட்டுல ஒரு குழந்தையை இப்படி செய்தால் நம்ம வேடிக்கை பார்ப்போமா? காட்டுக்குள்ள எத்தனையோ ஆயிரம் பெண்களை சித்திரவதை செய்தார்கள். அதை கண்டித்துதான் எங்க அப்பா வீரப்பன் தலையை வெட்டி துண்டாக்கினார். தயவு செய்து ஐயா, வீரப்பன் திருடன் அப்படி சொல்லாதீர்கள். வீரப்பன் திருடன் என்றால் இந்த நாட்டில் உள்ளவர்கள் என்னையா பேரு? காட்டில தானே இருந்தார் அவர்கள். காட்டில் இருந்தவர்கள் மரத்தை வெட்டினார்கள், யானை தந்தத்தை கடத்தினார்கள், கொண்டு வந்து உழவர் சந்தையில் வித்துட்டு போனார்கள். யானை தந்தத்தையும் சந்தன காட்டை உழவர் சந்தையில் வித்தினாரா? வாங்கினவரை இங்கேதான் இருக்கிறாங்க. வித்தினவர்களை பார்த்து பார்த்து தேடி தேடி பிடிச்சீங்களே, வாங்கினவர்களை ஒருத்தராக நீங்க கைது செய்தீர்களா? கொண்டு வந்து சட்டத்தை முன்னாடி நிப்பாட்டினீங்களா? நேர்மையானவர்களை வாழ வைத்தீர்களா? நினைச்சு பாருங்க. வேர்கை உள்ள நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளே, அனைத்து சொந்தங்களே, தயவு செய்து இந்த வாட்டி மைக் சின்னத்துக்கு உங்க பொன்னான வாக்கை தந்து எங்களுக்கு அதிகமாக வாக்கு வித்தியாசம் வெல்ல வைக்க செய்யுங்கள். நாம் தமிழர். தலைவர் பிரபாகர் வாழ்க! தலைவர் பிரபாகர் வாழ்க! நாம் தமிழர்.